ஒருத்தர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் தான் முதலமைச்சராக வரப்போகிறேன்னு சொல்லிவிட்டு ஊர் ஊராக சுற்றுறாரு. இங்கே ரெண்டு பேரும் எடப்பாடி பழனிசாமியை வச்சு செய்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த சேனலில் பேசுகிற ஒவ்வொரு நீ செய்திகளையுமே பார்த்தீங்கன்னா அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தான் நான் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். இதில் எதுவும் மிகைப்படுத்தி சொல்கிறதெல்லாம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளரை அறிவித்த நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணிக்குள்ளே மிகப்பெரிய ஒரு குழப்பங்கள் வந்து இருந்தது. என்னைக்கு பிஜேபி வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சுச்சோ அன்னையிலேருந்து ஒரு குழப்பம்தான். இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர், அவர் வெற்றி பெற நம்மளாம் பாடுபடணும்னு சொல்லி என்னைக்கு நயினார் நாகேந்திரன் வாயை திறந்து இது எடப்பாடி பழனிசாமி பேச ஆரம்பித்தாரோ அன்னையிலேருந்து கூட்டணியிலேருந்து ஒவ்வொரு கட்சிகளாக விலக ஆரம்பிச்சிட்டாங்க. டிடிவி தினகரன் அவர்களுமே என்டிஏ கூட்டணி விட்டு விலகி வந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ளேருந்து தான் தேர்தலை சந்தித்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொன்ன உடனே டிடிவி தினகரன் அவர்களுக்கு வந்து அது ஏற்புடையதாக இல்லை. ஒரு துரோகத்தை தூக்கி தோளில் சுமக்க நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த கூட்டணி விட்டு வெளியில் வந்துட்டார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே என்டிஏ கூட்டணி விட்டு வெளியில் வந்துட்டாங்க. இப்போ வந்து டிடிவி தினகரன் அவர்கள் வந்து கூட்டணி விட்டு வெளியில் வந்த உடனே எல்லாரும் அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களை நம்பி தான் நம்ம வந்து தேர்தலில் நிற்க போகிறோம், வெற்றி பெற போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ ரெண்டு பேருமே அடுத்த டயத்தில் வந்து ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கூட்டணி விட்டு போகும்போது நம்ம வந்து வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் அவங்க வாட்டில் இருக்கிறாங்க. எப்படியாவது வந்து ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனையும் கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடணும் அப்படின்ட்டு. இப்போ டிடிவி தினகரன் அவர்களை வந்து எப்படியாவது பேசி சமாதானப்படுத்தி இது கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடலாம்னு சொல்லி பாஜகனுடைய முன்னாள் மாநில தலைமை அண்ணாமலை அவர்கள் வந்து டிடிவி தினகரன் அவர்களை போய் சந்திச்சுக்கிறாங்க. இந்த சந்திப்பு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் இந்த சந்திப்பு நடந்திருக்கிறது. இந்த சந்திப்பில் அண்ணாமலை அவர்கள் வந்து டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, கூட்டணியை விட்டு வெளியேறிட்டீங்க, ஆனால் உங்களுடைய முடிவை வந்து மறுபரிசீலனை பண்ணுங்கள், நீ திரும்பவும் கூட்டணிக்குள்ளே வாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து அரசியல் நிகழ்வுகள் குறித்து வந்து பேசியிருக்கிறாங்க. இது வந்து நட்பு ரீதியாக நாங்கள் சந்தித்தோம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் வந்து பின்னால் செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொன்னாங்க. இன்னைக்கு டிடிவி தினகரன் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பு வந்து நடத்தினாங்க. அந்த செய்தியாளர் சந்திப்பில் எடப்பாடி பழனிசாமி எந்த காலத்திலும் இனிமேல் முதலமைச்சருங்கிற ஒரு கனவே காங்கக்கூடாத அளவுக்கு செய்தியாளர் சந்திப்பு வந்து நடந்தது. இங்கே அண்ணாமலை அவர்கள் வந்து உங்களோட முடிவை வந்து மறுபரிசீலனை செய்யுங்கன்னு சொன்னாங்கல்ல, அதை இன்னைக்கு டிடிவி தினகரன் எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கும் வரை எங்களுடைய முடிவை மறுபரிசீலனைங்கிறதுக்கு பேச்சுக்கே இடமில்லை அப்படிங்கிற மாதிரி போட்டு உடச்சிட்டார். இன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து துரோகம் பண்ண ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர் என்ன சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டார்.
இப்போ எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குனது திருமதி சசிகலா அவர்கள். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திருமதி சசிகலா அவர்கள் அப்போது வந்து பொதுச் செயலாளர்னு சொல்லி தேர்ந்தெடுத்து வச்சாங்க. துணை பொதுச் செயலாளர்னு சொல்லி டிடிவி தினகரன் அவர்களையும் வந்து தேர்ந்தெடுத்து வச்சாங்க. இப்போ இந்த இரண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த ஆட்சிக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக வந்து கொண்டு வந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார் தெரியுமா? நாங்கள் வந்து பதினெட்டு எம்எல்ஏக்களோட ஒருத்தர் வந்து கட்சியவே வந்து கவுக்க பார்த்தாரு, ஆட்சியவே வந்து அபகரிக்க பார்த்தாரு, அதனால வந்து இந்த ஆட்சியும் கட்சியும் காப்பாற்றினது பாஜக தான், அவங்களுக்கு தான் நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிவிட்டு பொது மேடையில் ஓப்பனாக பேசினார் எடப்பாடி பழனிசாமி. எதிரிகள் வந்து நண்பராயிரலாம், துரோகிகள் வந்து நண்பராக முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கும் வரை எங்களுடைய முடிவை நாங்கள் வந்து பரிசீலனை பண்ண மாட்டோம். நாங்கள் அப்படி வந்து நாங்கள் என்டிஏ கூட்டணிக்குள்ளே வர்றோம் அப்படின்னா அது தற்கொலைக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை வச்சு செஞ்சுருக்கிறாங்க. என்டிஏ கூட்டணிக்கு தலைமையாக எடப்பாடி பழனிசாமி வந்த உடனேயே இங்கே எடப்பாடி பழனிசாமியோட எண்ணமெல்லாம் எப்படி இருந்துச்சு, எப்படியாவது என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய ஓபிஎஸ் டிடிவி தினகரனை எப்படியாவது கலட்டி விட்டுறணும். ஏன்னா இவங்களை ரெண்டு பேரையும் கண்டாலே எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம், தொட நடுங்கிறோம். பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குது, பிளேஸ் மட்டும் வீக்காக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருந்துக்கிட்டு டிடிவி தினகரன் பிரச்சாரத்துக்கு போவாரா? ஒரு துரோகத்தை வந்து தோளில் சுமக்கிறதுக்கு நாங்கள் என்ன ஏமாளிகளா அப்படின்னு சொல்லி கேட்டுக்காரு டிடிவி தினகரன். இது உண்மையும் கூட. அதாவது எப்படின்னா, துரோகம் செய்கிறதுல வல்லவர் வந்து எடப்பாடி பழனிசாமி. அந்த துரோகத்தை ராஜதந்திரம் சொல்லி மக்கள்கிட்ட கொண்டு போய் ஒரு பொய்யான ஒரு பிரச்சாரத்தை கொண்டு போறாரு பாருங்க. உண்மையிலே எடப்பாடி பழனிசாமி அந்த விஷயத்துல பலே கில்லாடி. எவ்வளவுதான் துரோகம் செஞ்சாலுமே அந்த துரோகத்தை ராஜதந்திரம்னு ஒன்று சொல்லக்கூடியவர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அவங்களுமே வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பை வந்து நடத்தியிருக்கிறாங்க. அந்த செய்தியாளர் சந்திப்பில் நக்கலான பதிலெல்லாம் வந்து விட்டுருக்குறாங்க. அப்போ வந்து கேட்குறாங்க, அண்ணாமலை அவர்கள் வந்து டிடிவி தினகரன் அவர்களை சந்தித்து பரிசீலனை பண்ணணும், நீங்கள் உள்ளே வாங்கன்னு சொல்லியிருக்காங்க, இல்லை அடுத்து வந்து உங்களையும் சந்திக்கதாகவும் சொல்லியிருக்கிறாங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி செய்தியாளர் வந்து கேட்குறாங்க. அதற்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அது இந்த கேள்விக்கு இப்போதைக்கு நான் வந்து பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி கடந்து போயிட்டாங்க. இணைப்பு இணைப்புன்னு சொல்கிறாங்க, இங்கெல்லாம் யாரையும் இணைப்பதற்கு தயாராக இல்லைன்னு சொல்லி சி வி சண்முகம் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, நான் ஒரு வா அவங்க வீட்டு வாசப்படியில் நின்றா இணைச்சிங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தேன், இல்லை அல்ல வாசப்படியில் போய் நின்றானா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து கேட்டுட்டாங்க. விஜய்க்கு வந்து இப்போ வந்து கூட்டம் அதிகமாக இருக்குது, அவங்களுடைய செல்வாக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களாம் வந்து எலெக்ஷன் முடிஞ்சு தே அவங்க வந்து ஓட்டு எண்ணும்போது தான் அவங்களுடைய செல்வாக்கு என்ன அப்படிங்கிறது தெரியுங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இணைப்பு இணைப்புன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க, இணைப்புக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி சி வி சண்முகம் ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து பேசியிருக்கிறாரு. அவர் யாரை மென்ஷன் பண்ணி பேசியிருக்காரு அப்படின்னா, இப்போ முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து சொன்னாங்க இல்லையா, அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டால் தான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து மறைமுகமாக வந்து அவர் வந்து பதிலடி கொடுக்குறாராமா. இணைப்பு இணைப்புன்னு சொல்கிறவங்க இனிமேல் இணைப்புங்கிற பேச்சுக்கே இடமே கிடையாது அப்படின்னு சி வி சண்முகம் சொல்கிறாருல்ல, யாரை சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர்னால தெளிவாக பேரை கூட உச்சரிக்க முடியாதவராக தான் இருக்கார் சி வி சண்முகம். இணைப்பு இணைப்புன்னு யாரு சொன்னா? இப்போ சமீபத்தில் செங்கோட்டையன் அவர்கள் தான் சொன்னாங்க. ஏன் அவர் பேரை வந்து உச்சரிச்சிருக்கலாம், இணைந்தாதான் வெற்றி பெற முடியும்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பேரை சொல்லியிருக்கலாம். இல்லை இணைந்து செயல்பட்டாதான் நல்லது அப்படின்னு சொல்லி இப்போ பிஜேபி சொல்லியிருக்காங்க. இல்லை அது பிஜேபியினுடைய பேரை சொல்லியிருக்கலாம். யார் பேரையும் சொல்ல தைரியம் இல்லாத சி வி சண்முகம் பொத்தாம் பொதுவாக இணைப்பு இணைப்புன்னு சொன்னாங்கன்னா அந்த இணைப்புக்கு வேற வழியே கிடையாது, கட்சிக்கு துரோகம் பண்ணவங்களாம் இணைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. கட்சிக்கு துரோகம் பண்ணது யார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் தே சந்தித்த தேர்தல் எல்லாமே வந்து தோல்வி சந்திச்சது. இந்த தோல்வி தொடர்ந்து நீடிக்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு ஆறு பேர் கொண்ட குழு வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சாங்க. அந்த ஒருங்கிணைப்பை பற்றி பேசும்போது சி வி சண்முகமும் உள்ளே இருக்கார். செங்கோட்டையன், அன்பழகன், இது கே பி முனுசாமி, திரு நத்தம் விஸ்வநாதன், தங்கமணி, வேலுமணி, சி வி சண்முகம் எல்லாரும் அந்த இணைப்பை வலியுறுத்தி எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசினவங்க தான். இப்போ வந்து வீரவசனமாக பேசுகிறாரு சி வி சண்முகம். இணைப்பு இணைப்புன்னு பேசாதீங்க, இணைப்புக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எதுக்காக ஆறு பேர் கொண்ட குழு போய் எடப்பாடி பழனிசாமி இணைப்பை பற்றி பேசுனீங்க? இணைப்பை வலியுறுத்தி போன ஆறு பேரில் சி வி சண்முகமும் ஒரு ஆள். கட்சி தோத்து போகும், இவர் தலைமை இருந்தால் நல்லா இல்லை, அனைவரையும் ஒருங்கிணைத்து செயல்படுவோம்னு சொல்லிவிட்டு அந்த ஆறு பேர் கொண்ட குழுவில் சி வி சண்முகமும் ஒரு ஆள். இன்னைக்கு வந்து சொல்கிறாரு இணைப்பு இணைப்புன்னு சொல்லி பேசாதீங்க, துரோகம் பண்ணவங்கெல்லாம் கட்சிக்குள்ளே சேர்க்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. இங்கே வந்து யாரும் துரோகம் பண்ணலை. கட்சிக்கு துரோகம் பண்ண லிஸ்ட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி உட்பட செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாரும் தான் இந்த கட்சிக்கு துரோகம் பண்ணவங்க. கட்சியினுடைய தலைமை எம்ஜிஆருக்கு, கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு, கட்சியினுடைய ஆணிவேர் தொண்டர்களுக்கு, கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு, இப்படி தொடர்ந்து துரோகத்தை பண்ணது யாருன்னா Edappadi Palaniswami and co, C V Shanmugam உட்பட இப்படி ஆட்கள் தான் கட்சிக்கு வந்து துரோகம் பண்ணது. இவர் வீட்டு வாசலில் போய் யாரும் நின்றது மாதிரியும், அதுதான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் செருப்பில் அடித்த மாதிரி ஒரு பதிலை சொன்னாங்க. யார் வீட்டு வாசல்லையும் போய் நிற்கலை, ஏன் சி வி சண்முகம் வாசல் வீட்டு வாசலில் போய் நின்றோமா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து கேட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணையும் தான் சொல்கிறாங்க, என்னையை சேர்த்துக்குங்கன்னு சொல்லிவிட்டு எந்த ஒரு ப்ரெஸ் மீட்லையும் இதுவரையும் சொன்னது கிடையாது.
அதிமுக ஒருங்கிணைந்தால் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. செங்கோட்டையன் அவர்களுமே அதிமுக ஒருங்கிணைந்தால் தான் நல்லதுன்னு சொல்கிறாங்க. பிஜேபியும் அதைத்தான் சொல்லுது. என் தலைமையில் நான் எல்லாத்தையும் சாதிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தான் தோன்றித்தனமாக ஒரு அதிமுக அரசியலை வழி நடத்திட்டு போகிறார். இது கண்டிப்பாக ஒரு தோல்வியை தான் சந்திக்கும். எக்காரணத்தை கொண்டும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய இந்த கூட்டணிக்குள்ளே நாங்கள் இணையவே மாட்டோம் அப்படின்னு டிடிவி தினகரன் தரமான ஒரு பதிலடியை கொடுத்துட்டாரு. இனி எடப்பாடி பழனிசாமி என்ன மாதிரியான அரசியலை கொண்டு போகிறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.